இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல் கேஸ் போடுவாங்களா யோ நீ எல்லாம் எம்எல் கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின தலை விதி அதானி கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எல்லாம் கிட்ட விட்டு வந்த ஜாமீன் அமைச்சர் எம்எல் கேஸ் போடு தைரியம் இருந்தா எம்எல் கேஸ் போடியா பாத்திரலாம் சரியான அப்பா அம்மா பிறந்த எம்எல்ஏ கேஸ் போடு பாத்தலாம் நான் தெரியவா கேட்கறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயில இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு நான் சரியான ஆள் அந்த பொடியா பாத்திரலாம் நீ போடு கேட்க முடியாது நான் பாத்துறேன் நீ எங்க கூட்டி போவேன்னு பாத்துறேன் கூட்டி போடு போலீஸ் உங்க கையில இருக்கு போடு முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழு ஆனா டிஜிபி சொல்லி மேல உள்ள உள்ளவே பார்த்தலாம் நாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல் கேட்ட அமைச்சர் பதி கேட்ட அமைச்சர் பதி நாயத்தை பேசினா மிரட்டல் அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்துறான் நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் பயப்படுற ஆள் நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன் அதுக்கெல்லாம் பயந்து தான் இங்க வந்து உங்களை அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு நான் இந்த மாதிரி ஆள் எல்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா எடுத்து வந்திருக்கேன் நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லு அறிக்கையை படிக்கிறதே கிடையாது அத்தனை ஐஏஎஸ் ஆஃபிசர் கூட இருக்காங்க இவருக்கு எதுவுமே தெரியும் ஐஏஎஸ் ஆஃபிசர் எழுதி கொடுக்கறதான் அமைச்சர் படிக்கிறாங்க என் அறிக்கை தூக்கி ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுத்த டேஞ்சர்டு கொடுத்து அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான் அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன என்னை மாதிரி உட்காந்து டைப் படிக்கிற வேலையா ஏன்னா சிங்கிள் மேனாருமே உட்காந்து டைப் படிக்கணும் கூகுள் பண்ணணும் அதானி ரிப்போர்ட்டை பார்க்கணும் இத்தனை வேலை செய்யணும் ஏன்னா ஐஏஎஸ் ஆப்சர் இருக்காங்களா செக்ரட்டரி இருக்காங்களா எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறான் அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சிருக்கிறீங்க டேன்ஜர் கோர் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் படிக்கணும் டைப் அடிச்சு அதானி கொடுத்தியாரு கேட்ட கேள்விக்கே சொல்லாமல் ஆக்ஸ்போர்ட் போனதை பத்தி நீ புலால் சரியில்ல தம்பி எண்ணவொன்னா கம்பி எண்ணிக்கை இருக்கணும் அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு பதினோரு பேர் போனார் அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போன சொன்னேன் நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க சீமான நாங்க போய் கேள்வி கேட்கறேன் அவர் அவர் சொன்னார் நான் எங்கேயாச்சும் கூட சொன்னேன் நான் ஆக்ஸ்போர்ட் போனேன் நான் தானே போனேன் நீங்களா தான் செய்தி போனேன் ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன் மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பலை ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்கள் நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் முடிக்காத வேலை நாங்கள் ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கோம்